வீட்டில் எப்போதும் நாம் பணத்தை இப்படிதான் வைக்க வேண்டும். பணம் என்பது மகாலட்சுமி. அந்த மகாலட்சுமியை நாம் எப்போதுமே மரியாதையுடன் தான் வைத்து இருக்க வேண்டும். பணத்தை எப்போதுமே நாம் கண்ட இடங்களில் வைக்கக்கூடாது. ஒரு வீட்டில் எப்படி சமையல் அறையில் தான் சமைக்க வேண்டும், பாத்ரூமில் தான் குளிக்க வேண்டும் என்று ஒரு ஐதீகம் உள்ளதோ, அதேபோல் பணத்தை எப்போவும் அதற்கு என்று இருக்கும் இடங்களில் மட்டுமே வைக்க வேண்டும். அது என்ன இடங்கள் என்று தெரிந்து கொள்ள எங்களின் இந்த Pothunalam வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு, உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். முதலில் பணத்தை எப்போதுமே மரியாதையுடன் வைக்க வேண்டும். அப்போதுதான் மகாலட்சுமி தாயார் நாம் வீட்டில் செல்வங்களை அள்ளி கொடுப்பாள். எப்போதும் பணத்தை ஒரே இடத்தில் மட்டுமே வைக்க வேண்டும். ஹால், பெட்ரூம், சமையல் அறை என்று பல இடத்திலும் வைக்கக்கூடாது. தென்மேற்கு திசையில் மரத்தினால் செய்யப்பட்ட பீரோலில் வடக்கு பார்த்து எடுக்கும்படி ஒரு பெட்டி வைத்துதான் இந்த பணத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அதில் பணப்பெட்டியை வடக்கு பார்த்து திறக்கும்படிதான் செய்து வேண்டும். உங்கள் வீடுகளில் மர பீரோல் இல்லை என்றால் இரும்பினாலான பீரோவில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் பணப்பெட்டி மரத்தினாலானதாக மட்டும்தான் இருக்க வேண்டும். தேக்கு மரமாக இருந்தால் சிறப்பு. இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.